ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்களா? நான் வந்து இன்றைக்கி வந்து வீட்டில் எங்களை வீட்டில் இருந்த மிஷின் வந்து தையல் மிஷின் வந்து நிறைய நாள் கொண்டு பயன்படுத்தாமல் அப்படியே இருந்து அதாவது வந்து ஒர்க் ஆகவே இல்லை. பிறகு நான் அதை எடுத்து சர்வீஸ் பண்ணேன். ஃபுல்லாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக இது அதில் இருந்த தூசி இதெல்லாம் எடுத்து எண்ணெய் எல்லாம் ஆயில் எல்லாம் விட்டு நல்லா க்ளீன் பண்ணினேன். க்ளீன் பண்ணி தான் அதை ஒர்க் பண்ணதானே செக் பண்ண முடியும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணேன், ஆயில் எல்லாம் விட்டு. பிறகு அது ஒர்க் ஆயிடுச்சு. ஆனால் இந்த நூல் லைல லைட்டாக சிக்கிட்டு இருந்து அதை அடுத்தது அதையும் சரி பண்ணினேன். இது ஒர்க் பண்ணோக்கு அதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நான் யூ பயன்படுத்தினேன். அது நல்ல எல்லா முனையிலையும் விட்டு கொடுத்து தேங்காய் எண்ணெயை விட்டு கொடுத்தா தான் அது ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணேன். நல்லா நீட்டாட்டு எங்கே தான் அது ஒர்க் ஆகுதான்னு நமக்கே தெரியும். அப்படியே எல்லா இதுவும் ஸ்க்ரூ நெட்டு இது எல்லாமே க்ளீன் பண்ணேன். எல்லாம் ஒரு இது இல்லாத எல்லாமே க்ளீன் பண்ணேன். பிறகு அது ஓரளவுக்கு எண்ணெய் எல்லாம் விட்ட பிறகு நல்லா சுற்றிச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை நான் வந்து வச்சு தைச்சி பார்த்தேன். ஃபுல்லாக தைச்சி அதுக்கப்புறம் தைச்ச பிறகு நல்லா நீட்டாக தையல் எல்லாம் வந்து அழகாக இருந்து. இது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னா, பாவிங் கேஸில் வந்து நூல் வந்து சிக்குது, சிக்கி அதில் இறுக்கி பிடிக்குது. அதனால இனி அதை வந்து மொத்தமாக கலத்தி மாற்றி தான் சரி பண்ண முடியும். நான் அதை சரி வைக்க பார்த்தேன், முடியலை. அது சரி, மீதி எல்லாம் வந்து சரி பண்ணினேன், நல்லா நீட்டாக சரி பண்ணேன், எல்லாம் ஒர்க் ஆச்சு. ஆனால் அந்த தையல் அடிக்கிறது வந்து அது மட்டும் விழுதில்லை. அது வந்து பாகிங் கேஸ் வந்து அதில் ஏதோ கேஸ் வைக்க நூல் வைக்கிறதுல வந்து ஏதோ இது ப்ராப்ளம் ஆகி இருக்குது. அதுதான் இனி கடையில் கொடுத்து சரி பண்ணவா, இதை என்ன வேறு என்ன சரி பண்ண முடியுமான்னு தான் பார்த்துட்டே அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன், எப்படி சரி பண்ணலாம். அந்த ஒன்றும் தான் விழல, மீதி எல்லா இதுவும் கரெக்டாக விழுது. நூல் தையல் எல்லாம் விழுந்தது. ஆனால் அடிக்கடி அந்த பாயிங் கேஸில் வந்து சிக்குது போய், அது ஒன்றும் தான் சரி பண்ண முடியலை. தையல் எல்லாம் விழுந்தது. கொஞ்சம் போல் துணி தைச்சேன். நான் வீட்டில் இருந்த சிறிய சிறிய பீஸோட எல்லாம் வச்சு தைச்சி பார்த்தேன், நல்லா தையல் விழுந்தது. இனி இது சரியாகுமா என்னன்னு தெரியல. இன்னைக்கு எனக்கு அந்த துணிகளையும் எடுத்து வச்சு அடித்து பார்த்தேன், தையல் எல்லாம் விழுந்து நல்லா. சரி, இனி வந்து லீவுனால தான் இனி இதே மாதிரி செக் பண்ணி பார்த்து ஒன்று ஒன்று கூட நல்லா இதாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.